Madurai Thirupparakundrum Subramaniya Swami கோவில் மலையில் தர்காவிற்கு செல்லும் வழியில் 100 மீட்டருக்கு முன்பாக கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் பழமை வாய்ந்த தலைவிரிச்சான் என்றழைக்கப்படும் கல்லத்தி மரம் ஒன்று உள்ளது. இதில் தர்காவினர் சிவப்பு நிறத்திலான நிலா பிறை கொண்ட கொடியை பறக்கவிட்டுள்ளனர். அதனை உடனடியாக அப்புறப்படுத்தி முருகனின் வாகனமான சேவல் கொடியை பறக்கவிட வேண்டும் என கூறி இந்து மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் சோலை கண்ணன் Thirupparakundrum கோவில் நிர்வாக அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார்.
அருள்மிகு Thirupparakundrum சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மலையில் உச்சியில் உள்ள கள்ளத்தி மரம், அதாவது தலைவிரிச்சான் கள்ளத்தி மரம் என்ற மரம் இருக்கின்றது. அது திருக்கோயிலுக்கு சொந்தமான மரம். அந்த மரம் அதுல வந்து இப்போ வந்து Dharga நிர்வாகம் வந்து அந்த கள்ளத்தி மரத்துல நிலா புரை போட்ட சிவப்பு கொடி ஏற்றி வச்சிருக்காங்க அந்த மரத்து மேல. அவங்க வந்து அதை வந்து அகற்ற சொல்லி நம்ம வந்து இப்போ வந்து திருக்கோயில் நிர்வாகத்தை மனு கொடுத்துருக்கோம். தர்காக்குள்ள அவருடைய கொடிமரத்துல அவருடைய பிற கொடி போட்ட சிவப்பு கொடி பறக்கலாம், அதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த கோவில் இடத்துல வந்து ஏற்றதுக்கு நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்து உடனே அகற்ற வேண்டும் சொல்லியிருக்கோம். ஏனென்றால் இதே மாதிரிதான் நெல்லித்தோப்புல கடந்த 4 ஆண்டுகளாகத்தான் தொழுகை நடத்தினாங்க. ஆனால் பாரம்பரியமாக நம்ம தொழுகை நடத்தின மாதிரி ஒரு போட்டோவை எடுத்து அதை பத்திரிகையின் வாயிலாக செய்தியாக்கி இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் பாருங்க, நாங்கள் காலங்காலமாக நெல்லித்தோப்புல தான் நாங்கள் தொழுகை நடத்தின வந்து உத்தரவு வாங்கிட்டாங்க. இப்போ நெல்லித்தோப்புல தொழுகை நடத்த உத்தரவு வாங்கியிருக்காங்க. அதே போல் வருங்காலத்துல இதே மாதிரி அந்த கள்ளத்தி மரமும் பாரு கொடி பறக்குது. இப்போ பதிவு பண்ணிட்டு வராங்க, அவங்களுடைய முகநூல்லேயே வலைதளங்களே வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நெல்லித்தோப்புல கொடி பறக்கிற மாதிரி அந்த மரத்துல வருங்காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா பாருங்க, நெல்லித்தோப்புல அந்த மரத்து எங்களுக்கு சொந்தம், அந்த இடம் எங்களுக்கு சொந்தம், அந்த கொடி பறக்குவாங்க அன்னைக்கு காலம் அப்படின்னு சொல்லி பல வருஷமா பறக்குதுன்னு சொல்லி நாளைக்கு இது ஒரு பிரச்சனையா கொண்டு வருவாங்க தான் நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். வருகின்ற 21ஆம் தேதி சந்தனக்கூடு திருவிழா நடக்குது இங்க சிக்கந்தர் தர்கால. அப்போ வந்து அந்த கொடிமரத்தை ஏற்றி கொண்டு போவாங்க. அந்த கொடிமரத்தை ஏற்றி கொண்டு போகும்போது அந்த மறுபடியும் அந்த மீண்டும் அந்த மரத்துல கொடி ஏற்றக்கூடாது, அதை உடனே அகற்ற வேண்டும். இப்போ இருக்கிற கொடியும் அகற்றணும், மீண்டும் கொடி ஏற்றக்கூடாது, அதை தடுத்து நிறுத்த வேண்டும். கோயில் Dharga நிர்வாகத்தின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நான் அத்துமீறி அவங்க தான் வந்து இந்த இது செயல்படுறாங்க. இப்போ சில நாள் வந்து பிரச்சனை நடக்குது, நிவாரணம் இது பண்ணிட்டாங்க. நாங்கள் அந்த சிவப்பு கொடியை அகற்றிவிட்டு அந்த கோயிலினுடைய அந்த மரத்தினுடைய கள்ளத்தி மரத்தினுடைய புனிதத்தை பாதுகாக்க, தொன்மையான மரம், பல ஆண்டுகளாக இருக்கின்ற மரம், அந்த மரத்தை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை அந்த மரத்தை வந்து சேவல் கொடி போட்ட கொடியை திருக்கோயில் நிர்வாகம் பறக்க வேண்டும் என்று ஒரு மனு கொடுத்துருக்கோம்.